வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு rahu ketu peyarchi 2025 - 2026 வரை மிதுனம் ராசிக்கான ராசி பலன். இந்த வருடத்தில் ராகு 9வது வீட்டிலும் கேது 3வது வீட்டிலும் நிற்கிறது. இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். 9வது வீடு தத்துவம், கல்வி, தெய்வியல் போன்றவற்றை குறிக்கிறது. 3வது வீடு உங்கள் உறவுகள், தொலைபேசி தொடர்புகள், பயணங்கள் போன்றவற்றை குறிக்கிறது. இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் நல்ல செயல்கள் செய்தால் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை பெறலாம். இந்த வீடுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும். குடும்பத்துடன் உங்கள் உறவுகள் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களை காண்பிக்கும். ராகு 9வது வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் புதிய தெய்வியல் சாதனைகள் ஏற்படும். கேது 3வது வீட்டில் இருப்பதால் உங்கள் உறவுகளில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். உங்கள் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவது மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் புதிய திட்டங்கள் தொடங்குவது நல்ல பலன்களை தரும். உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல உறவை பராமரிக்க முயற்சிக்கவும். வணிகத்தில் இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகளை தரும். ராகு 9வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வணிகத்தில் புதிய திட்டங்கள் தொடங்குவது நல்ல பலன்களை தரும். கேது 3வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வணிகத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். புதிய தொழில்கள் தொடங்குவது நல்ல பலன்களை தரும். உங்கள் வணிகத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்ல பலன்களை தரும். உங்கள் வணிகத்தில் நல்ல வளர்ச்சியை பெற முயற்சிக்கவும். வேலையில் இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகளை தரும். ராகு 9வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் புதிய திட்டங்கள் தொடங்குவது நல்ல பலன்களை தரும். கேது 3வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். புதிய திட்டங்கள் தொடங்குவது நல்ல பலன்களை தரும். உங்கள் வேலையில் நல்ல வளர்ச்சியை பெற முயற்சிக்கவும். நிதிநிலை இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களை காண்பிக்கும். ராகு 9வது வீட்டில் இருப்பதால் உங்கள் நிதிநிலை நல்ல பலன்களை தரும். கேது 3வது வீட்டில் இருப்பதால் உங்கள் நிதிநிலையில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். புதிய முதலீடுகள் தொடங்குவது நல்ல பலன்களை தரும். உங்கள் நிதி நிலையில் நல்ல வளர்ச்சியை பெற முயற்சிக்கவும். உடல் நலம் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களை காண்பிக்கும்.
ராகு ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலம் நல்ல பலன்களை தரும். கேது மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். தொடர்ந்து வியாயாமம் செய்வது நல்ல பலன்களை தரும். உங்கள் உடல் நலத்தில் நல்ல வளர்ச்சியை பெற முயற்சிக்கவும். பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களை காண்பிக்கும். ராகு ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பிள்ளைகளின் கல்வி மற்றும் தத்துவம் நல்ல பலன்களை தரும். கேது மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பிள்ளைகளின் உறவுகளில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். பிள்ளைகளுடன் நேரம் செலவிடுவது நல்ல பலன்களை தரும். பயணங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களை காண்பிக்கும். ராகு ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்கள் நல்ல பலன்களை தரும். கேது மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்களில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். புதிய இடங்களுக்கு பயணிக்கும் போது கவனமாக இருக்கவும். இந்த rahu ketu peyarchi 2025 - 2026 வரை காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்கான பலன்கள் மிகவும் முக்கியமானவை. ராகு ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கேது மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் இந்த சவால்களை எளிதாக கையாளலாம். நல்ல செயல்கள் செய்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுங்கள்.